ஹலோ விவர்ஸ், நான் உங்கள் வரலட்சுமி மணிகண்டன். விடாமுயற்சி வெற்றியின் ரகசியம் இன்றைய பதிவு என்னன்னா, திருச்சி ஸ்ரீரங்கம் இருக்குல்ல, அங்கே ரங்கநாதர் கோயில் இருக்குல்ல, அங்கே காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 4:30 மணிக்கு மேலே விஸ்வரூப தரிசனம் டெய்லி நடக்குமா. விஸ்வரூப தரிசனம்னா என்னன்னா, கோயில் நட திறக்கும் பொழுதே கோவில் யானையை கொண்டு வந்து கர்ப்பகிரகத்தை நிப்பாட்டுவாங்களாம். அந்த ஸ்ரீ ரங்கநாதரும் அந்த ரங்கநாயகி அம்மாவும், அதாவது மகாவிஷ்ணு மகாலட்சுமி தாயாரும் அந்த யானை முகத்தில் தான் முதல் விழிப்பாங்களாம். அதுக்கடுத்து யானை போன பிறகு அதுக்கடுத்து பசுமாடை கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்களாம். அதுக்கடுத்து அந்த மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமி தாயார் பசுமாடு முகத்தில் முழிப்பாங்களாம். அந்த பசுமாடும் போன பிறகு குதிரையை கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்களாம், வெள்ளை குதிரையை. அந்த குதிரை முகத்தில் தான் தெய்வங்கள் முழிப்பாங்களாம். அதுக்கப்புறம் தான் மக்களுக்கு தரிசனம் கொடுப்பாங்களாம். அவ்வளோ விசேஷமானதான் அந்த விஸ்வரூப தரிசனம். பார்க்குறவங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகளும் சகல நன்மைகளும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கிறது ஐதீகமாக. ஏன்னா யானை முகமும் குதிரை முகமும் பசுமாடு முகமும் மகாலட்சுமி அம்சமாக. இந்த மகாலட்சுமி அம்சம் பொருந்திய அனைவரையும் அங்கே நம்ம பார்க்கும் பொழுது வாழ்க்கையில் எல்லா விதமான முன்னேற்றம் கிடைக்குமா. Thank.